நாம் வந்து இனிமேல் இறைச்சியை வந்து எளிதாக குறைந்த விலையில் சாப்பிட முடியுமா அப்படின்னா இனிமேல் முடியாது என்கிற நிலை இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. அங்கே இருக்கிற அரசு நடத்துகிற சந்தையிலிருந்து மாடுகளை விலைக்கு கொடுத்து வாங்கி வருகிறார்கள். அப்படி வாங்கி வருகிற போது ரோட்டில் வந்து எடுத்துகிட்டு வரும்போதே அங்கே இருக்கிற ஆர்டிஓ ஆஃபீஸர்ஸு, போலீஸு இவர்களெல்லாம் வழிமறித்து மாமூல் கொடுத்தால்தான் வண்டியை நான் அனுப்புகிறோம் என்று சொல்லுகிறார்கள். மாமூல் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னால் அவர்கள் மீது வழக்கு போடுகிறார்கள். என்ன வழக்கு போடுகிறார்கள்? ஓவர்லோடிங். பிடிக்கிற மாடுகளை ஓவர்லோடு என்று போட்டால் முதல்ல அவனுக்கு ஃபைன் போட்டு அனுப்பணுங்கிறது தான் இருக்குது. ஆனால் இவர்கள் அடிஷ்னலாக அந்த இந்து அமைப்புகளோடு கூட்டணி வைத்துக்கொண்டு அல்லது பசு பாதுகாவலர் என்று சொல்லி கொண்டிருக்கிறவர்கள் கூட கூட்டணி வைத்துக்கொண்டு அவர்கள் என்னென்னலாம் சொல்கிறார்களோ அந்த வழக்கெல்லாம் இவங்க சேர்த்து போடுறது. ஒரு நாளைக்கு இந்த ஆந்திராவிலிருந்து மட்டும் அது போல் ஒரு நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வருகிறது. இப்போது பார்த்துக்குங்க, ஒரு லாரிக்கு 30,000, இது தமிழ்நாட்டு லாரிக்கு மட்டும் 30,000, அது கேரளா லாரிக்கெல்லாம் 60,000. இப்படி வந்து கட்டணம். எதுக்கு கட்டணும்னாக்கா உங்களை பாதுகாப்பாக நாங்கள் அனுப்பி வைக்கிறோமா அதுக்கான். அப்போது இந்த நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புங்கிறதுலாம் ஒரு தனியார்கிட்ட கொடுத்துட்டாங்களான்றது ஒரு சந்தேகம் வந்துடுது. இப்போ ரகுராம் சர்மா என்கிற இந்து அமைப்பு, அதாவது அவர் கௌரக்ஷா என்ற ஒரு நடத்திட்டு இருக்கிறார் திருவள்ளூர் மாவட்டத்தில். அவர் மீது ஏற்கனவே பல புகார்கள் இருக்கிறது. இது போன்ற கோர்ட்டினுடைய return of the property order எடுத்துகிட்டு போனபோது துப்பாக்கியை காமிச்சு மிரட்டினவர். இப்போது திடீர்னு மீண்டும் அந்த ரகுராம் சர்மா திருவள்ளூர் மாவட்டத்தில் இது போன்ற வேலைகளில் ஆரம்பித்திருக்கிறார். ஆந்திராவில் ராஜேஷ் நாயுடு, இங்கே ரகுராம் சர்மா. இப்போது புது இன்னொரு ஒரு குழு வந்து கவரப்பேட்டையில் ஒரு அலுவலகம் வச்சுருக்காங்க. அது திருமுருகன் டிராவல்ஸுங்கிற பேரில் வைத்திருக்கிறார்கள். இவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒட்டன்சத்திரத்தில் மாட்டு வியாபாரிகளாக இருக்கிறவர்கள். மாட்டு வியாபாரிகள் எப்படி டிராவல்ஸ் நடத்துகிறாங்கன்றது நமக்கு தெரியல. திமுகவினுடைய அமைச்சர் பேரை சொல்லிக்கொண்டு ஏமாற்றி வருகிறார். நாங்கள் எங்களுக்கெல்லாம் அதில் நம்பிக்கையே கிடையாது. திமுக அமைச்சர் பேரையும் திமுக எம்எல்ஏ பேரையும் அவர்களெல்லாம் உடந்தையாக இருக்கிறார்கள் என்று வெளிப்படையாக காவல்துறையைச் சேர்ந்த சில அதிகாரிகளும் மற்றவர்களும் பேசிக்கொள்கிறார்கள். இது உண்மையா பொய்யா என்பதை சம்பந்தப்பட்ட காவல்துறையினரும் அல்லது அரசும் தான் அதுக்கு வந்து சொல்லணும். சக்ரா டிவி நேயர்களுக்கு வணக்கம். சென்னை மற்றும் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் இறைச்சி உணவை சாப்பிடுகிறவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருகிறது என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆபத்து. நாம் வந்து இனிமேல் இறைச்சியை வந்து எளிதாக குறைந்த விலையில் சாப்பிட முடியுமா அப்படின்னா இனிமேல் முடியாது என்கிற நிலை இன்றைக்கி உருவாகி இருக்கிறது. அதுக்கு மிகப்பெரிய காரணம், நாம் இப்போ இங்கே சாப்பிட்ற மாட்டிறைச்சி, குறிப்பாக ஆட்டிறைச்சியும் இருந்தாலும் சரி, அது மாட்டிறைச்சி இருந்தாலும் தமிழ்நாட்டிலிருந்து எதுவுமே நம்ம உற்பத்தி ஆகிறதில்ல. எல்லாமே வந்து வெளி மாநிலங்களிலிருந்து, ஆடுகளுக்கு வந்து ஆந்திரா, ஒரிசா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் அப்படி பல்வேறு மாநிலங்களில் போய் வாங்குகிறார்கள். மாடை பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா மாநிலத்திலிருந்து தான் பெரும்பான்மையாக சென்னை புளியந்தோப்பு மாடு தொட்டிக்கு எடுத்துகிட்டு வராங்க. இதை அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவதில் இன்றைக்கி மிகப்பெரிய பிரச்சனை, சவால்கள் இன்றைக்கி ஏற்பட்டு இருக்கிறது. அதில் மிக முக்கியமாக அரசாங்கம் ஏற்கனவே பல முறை நம்முடைய தமிழ்நாடு அளவில் மாட்டிறைச்சி வியாபாரிகள் எல்லாம் மிகப்பெரிய போராட்டத்தெல்லாம் நடத்தியிருக்கிறோம். அந்த போராட்டத்தின் விளைவாக மாடுகளை கொண்டு வருவதிலே அப்போது ப்ளூ கிராஸ் என்கிற ஒரு அமைப்பு பெரிய தொல்லை கொடுத்திருந்தார்கள். என்ன பெரிய தொல்லைன்னு கேட்டிங்கன்னா, இது முதல்ல இறைச்சி உணவை விரும்பி சாப்பிடுகிறவர்கள் இந்த பிரச்சனையை முதல்ல தெரிஞ்சுக்கணும், மக்கள் தெரிஞ்சுக்கணும், பொதுமக்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி செயற்கையாக இறைச்சியினுடைய விலைவாசியை உயர்த்துவதற்கு இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கிறது என்பதை முதல்ல நாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து நம்ம இங்கே சென்னையில் மாட்டு இறைச்சி வாங்குறவர்களுக்கு தமிழ்நாட்டிலிருந்து மாடுகள் பெரும்பாலும் வரத்து கிடையாது. ஆந்திராவிலிருந்து, குறிப்பாக நெல்லூர், சிலுக்கலூர்பேட்டை, ஒங்கோல், இது மாதிரி போன்ற பல்வேறு ஆந்திராவில் இருக்கிற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அங்கே இருக்கிற அரசு நடத்துகிற சந்தையிலிருந்து மாடுகளை விலைக்கு கொடுத்து வாங்கி வருகிறார்கள். அப்படி வாங்கி வருகிற போது ரோட்டில் வந்து எடுத்துகிட்டு வரும்போது அங்கே இருக்கிற ஆர்டிஓ ஆஃபீஸர்ஸு, போலீஸு இவர்களெல்லாம் வழிமறித்து மாமூல் கொடுத்தால்தான் வண்டியை நான் அனுப்புகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அதுக்கு அவர்கள் சொல்லுகிற காரணம், அப்படி மாமூல் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னால் அவர்கள் மீது வழக்கு போடுகிறார்கள். என்ன வழக்கு போடுகிறார்கள்? ஓவர்லோடிங். ஓவர்லோடிங் போட்டால் இன்றைக்கி வந்து இந்தியா முழுவதுக்கும் ஓவர்லோடிங்க்கு ஃபைன் போட்டோம்னா வெறும் 1500 ரூபாய் கட்டிட்டு வண்டியை அனுப்பிடணும். ஆனால் அதை தாண்டி இன்னொரு வேலையும் சேர்த்து செய்கிறார்கள். அதை ஓவர்லோடுன்னு மட்டும் இல்லாமல் அனிமல் குரியாலிட்டி என்று ஒரு பிரிவை, சட்டப்பிரிவை உள்ளே நுழைக்கிறார்கள். இங்கே தான் பெரிய பிரச்சனையாகவே இருக்கிறது. அனிமல் குரியாலிட்டினா என்ன அப்படின்னா, அங்கேருந்து மாடுகளை வாங்குகிறவர்கள் சித்திரவதை செய்து எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு போலீஸும் ஆர்டிஓவும் வழக்கு போடுகிறார்கள். இங்கே என்ன அப்படி ஏதாவது ஆதாரங்கள் இது வரைக்கும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறதானா, அது எந்த அனிமலும் துன்புறுத்தப்பட்டதாக இதுவரைக்கும் எஃப்ஐஆரில் அல்லது காவல்துறை போடுகின்ற வழக்குகளில் இது வரைக்கும் நிரூபிக்கப்படலை. இந்த நிலையில தான் போடுகிறார்கள். காரணம், அவர்கள் வந்து நிரூபிக்க முடியாத பட்சத்தில் இந்த மாடுகளை பிடித்து வழக்கு போடுகிற காவல்துறையினர் என்ன பண்ணணும்னா, வழக்கு முடிகிற வரைக்கும் காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கணும். அல்லது காவல்துறை என்ன செய்யணும்னா, அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற கால்நடை பாதுகாப்பு இடங்கள் இருக்கும், கோஷாலா, அரசே நடத்துகிற கோஷாலாக்களில் அது பாதுகாப்பாக வச்சுருக்கணும். அதுக்கு வந்து மாட்டு உரிமையாளர்கள் தீனிக்கு பராமரிப்பு கட்டணமாக பல ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார்கள். இது வழக்கு சம்பந்தமாக பிரச்சனை மட்டும் நான் சொல்லுகிறேன். இந்த நிலையில் அந்த வழக்கு முடிந்த பின்னால் இந்த ரிட்டர்ன் ஆஃப் the property என்று உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டு அந்த வழக்கு முடிந்து விட்டது, அதனால் உரிமையாளரிடத்தில் அந்த மாடுகளை திரும்ப ஒப்படைக்கணும் அப்படின்னு கோர்ட்டு உத்தரவு போட்டால் சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் வந்து இதுவரைக்கும் எந்த வழக்கிலையும் மாடுகளை திரும்ப ஒப்படைக்கவில்லை. அப்போ என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடுகளை தனியார் அந்த பசு பாதுகாவலர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் அவங்க ஒரு இடம் வச்சுருக்காங்க, அந்த இடத்துல போய் கொடுத்துட்றாங்க. அவங்க போலீஸ் கொடுத்த மாடை திரும்ப கொடுன்னு போய் கேட்டால் கொடுக்குறதே கிடையாது. இது என்ன இவங்களுக்கு வந்து ஒரு ட்ராமா செய்கிறாங்களா என்னன்னு தெரியல. இவங்க போய் கேட்பாங்களாம், நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி உடனே கோர்ட்டுக்கு போவாராம், அவர் அப்பீல் போவாராம் அந்த வழக்கில். இது போல் நிறைய வழக்குகள் அப்பீலுக்கு போய் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் கூட உச்சநீதிமன்றமும் இந்த மாடுகளை திரும்ப ஒப்படைக்கணும்னு கொடுத்தும் கூட கடந்த 2 ஆண்டுகளாக 2018 உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டும் கூட 50 மாடுகள், கிட்டத்தட்ட ஒரு 7 பேருடைய மாட்டு உரிமையாளர்களுக்கு இன்று வரை அந்த மாடுகளை திரும்ப ஒப்படைக்கலை. ஆரம்பாக்கம், திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் பறிக்கப்பட்ட மாடுகள் இன்று வரைக்கும் நீதிமன்ற உத்தரவு சொல்லியும் கூட வழக்கு இது வரைக்கும் வரல. சரி, இதெல்லாம் கடந்த கால நிகழ்வுகள். இப்போ என்னடா பிரச்சனைனா, கடந்த 20 நாட்களாக ஆந்திராவிலிருந்து சென்னைக்கு புளியந்தோப்புக்கு இடையே வர வேண்டிய மாடு வண்டி வாகனங்கள் எல்லாம் ஆந்திராவிலேயே நிறுத்தப்பட்டிருக்கிறது. என்னடா காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் எந்த அளவிற்கு ஒரு டீமாக வேலை செய்கிறாங்கன்றது ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது. ஆனால் இப்போ அந்த மாடு எடுத்துகிட்டு வரதுல எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சந்தையை நடத்துகிறதாக சொல்லப்படுகிற ஆந்திராவில் சிலுக்கலூர்பேட்டை சந்தையில் இருக்கிற ராஜேஷ் நாயுடு, அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வண்டிக்கு 30,000 ரூபாய் கட்டணும். அதாவது ஒரு லாரி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து தடா வரைக்கும் அவர் எடுத்துன்னு வந்து விட்டுருவாராம். அதாவது தடானாக்கா தமிழ்நாட்டின் எல்லை.
அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த லாரியை பாதுகாப்பாக எடுத்துன்னு வந்து விடுறதுக்கு ஒரு வண்டிக்கு 30,000 ரூபா. ஒரு நாளைக்கு இந்த ஆந்திராவிலிருந்து மட்டும் அது போல் ஒரு நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வருகிறது. இப்போது பார்த்துக்குங்க, ஒரு லாரிக்கு 30,000. இது தமிழ்நாட்டு லாரிக்கு மட்டும் 30,000, அது கேரளா லாரிக்கெல்லாம் 60,000. இப்படி வந்து கட்டணும். எதுக்கு கட்டணும்னாக்கா, உங்களை பாதுகாப்பாக நாங்கள் அனுப்பி வைக்கிறோமா அதுக்கான். அப்போது இந்த நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புங்கிறதுலாம் ஒரு தனியார்கிட்ட கொடுத்துட்டாங்களான்றது ஒரு சந்தேகம் வந்துருக்குது. இப்போ என்னென்னா, போலீஸு, மிலிட்ரி, இராணுவம் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்களே, நாங்கள் பாதுகாக்கிறோம், இல்லை அரசாங்கம் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ராஜேஷ் நாயுடு போன்றவர்களிடத்துல ஒப்படைச்சிட்டாங்களா என்கிற சந்தேகம் இயற்கையாக எழுதுன்னு அதானே கேட்க முடியும். அவர் யார் பாதுகாப்பாக கொண்டு வர்றதுக்கு? வண்டிக்கு லைசன்ஸ் இருக்குது, வண்டிக்கு பர்மிட் இருக்குது, வண்டியில் எவ்வளோ ஏற்றணும்? அதிக இந்த வியாபாரிகள் செய்கிற ஒரே தவறு, அதிகமாக ஒரு மாடுகளை எடுத்துகிட்டு வருவார்கள், அதுதான் பிரச்சனை. இப்போ நாங்கள் இதற்காக கூட நம்ம வந்து அனிமல் ஹஸ்பண்ட்ரி டிபார்ட்மெண்ட், அதாவது கால்நடைத்துறைக்கு நம்முடைய தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரி, முன்னாள் நம்ம தலைமைச் செயலாளர் ஐயா இறையன்பு அவர்களிடத்துல கூட நம்ம ஒரு புகார் மனு கொடுத்துருந்தோம். என்ன கொடுத்துருந்தோம்னா, ஏற்கனவே வந்து அனிமல் குரியாலிட்டி ஆக்ட் படி 10 மாடுகள் தான் எடுத்துகிட்டு வரணும்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாம் வந்து 95க்கு பிறகு நடந்த ஒரு போராட்டத்தின் பிறகு தமிழ்நாடு அரசு அப்போது இருந்த டைரக்டர் பழனிக்குமார் என்று நினைக்கிறேன், அவர் கால்நடைத்துறை இயக்குநராக இருக்கும்போது 10 மாடுகளுக்கு பதிலாக 16 மாடு வரைக்கும் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ணார். இப்போ அதே தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். என்னென்னா, அவங்க அனிமல் குரியாலிட்டி ஆக்டில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. இத்தனை நீளமுள்ள இவ்வளோ அகலமுள்ள ஒரு வாகனங்களை தான் இந்த மாடுகளை எல்லாம் எடுத்துகிட்டு வரணும், அதில் தண்ணி தொட்டி வைக்கணும், தீவனங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அந்த சட்டம் போடுகிறவர்கள் அவர்கள் சொல்லுகிற அந்த ஸ்பெசிஃபிகேஷன் மெஷர்மெண்ட்டு உள்ள வாகனங்கள் எங்கே தயாரிக்கிறாங்க, இந்தியாவில் எங்கேயாச்சும் மேனுஃபேக்சரிங் இருக்கா அப்படின்னா அப்படி ஒரு வாகனமே கிடையாது. அப்படி இல்லாத ஒரு சட்டத்தை மத்திய அரசு இது போடுது. நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுங்க, அந்த வாகனத்தில் நாங்கள் எடுத்துகிட்டு வரோம். இல்லையா நாங்கள் அந்த வாகனம் இருக்கிற வாகனத்தில் எது பெரிய வாகனமோ அதை வந்து நாங்கள் மாடிஃபை பண்ணி நாங்கள் வந்து வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம டிரான்ஸ்போர்ட் கமிஷனருக்கு ஒரு புகார் கொடுத்துருந்தோம், சீஃப் செக்ரட்டரிக்கு கொடுத்தோம். அவங்களும் 2022 ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, நீங்கள் மாடிஃபை பண்ணி எடுத்துக்கோங்கன்னு. அப்போ 16 மாடுங்கிறத 24 மாடு வரைக்கும் எடுத்துகிட்டு வாங்க. இன்றைக்கி இருக்கிற டீசல் பெட்ரோல் விலையெல்லாம் ஏறி போயிடுச்சு. அப்போ எங்களுக்கு ஒரு வண்டியில் இவ்வளோ எரிபொருளை நம்ம செய்து ஒரு மாடு வாகனத்தை மாடுகளை எடுத்துகிட்டு வரும்போது குறைந்தபட்ச லாபமாச்சும் இருந்தால் தான் அந்த தொழிலையே செய்ய முடியும். அப்போ அது மாத்திரம் இல்லை, லாபம் நோக்கோடு மட்டும் கிடையாது, பொதுமக்கள் இடத்துல அது ஒரு குறைந்த விலையில தான் நம்ம அதை விற்க முடியும். ஆனால் மாட்டு இறைச்சி சாப்பிடுறவர்கள்லாம் யார்?
உழைக்கின்ற மக்கள், நடுத்தர மக்கள், இந்த மக்களுக்கு அவங்க இன்றைக்கி ஹை புரோட்டீன் சொல்லப்படுகிற இந்த சத்தான உணவு அவர்களுக்கு அதிகமாக இன்றைக்கி கிடைக்கிறது இது மட்டும்தான். இதை கூட நம்ம வந்து ஒரு மலிவான விலையில் கொடுக்க முடியலன்னா இது மக்கள் கஷ்டப்படுவாங்க. அதனால தான் இது போன்ற தடைகளை நீக்குங்கள். லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்குது, ஆர்டிஓக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்குது, போலீஸுக்கு மாமூல் கொடுக்கணும். இப்படி எல்லாருக்கும் மாமூல் கொடுத்து இங்கே கொண்டு வந்து சேர்த்தால் இதனுடைய இந்த விலை இதெல்லாம் சேர்த்து பொதுமக்கள் கிட்ட தான் தலையில் விழும். ஆக இதையெல்லாம் தடை செய்யுங்கள். நாங்கள் நியாயமாக சட்டப்படி எடுத்துகிட்டு வர்றதுக்கு தான் நாங்கள் முயற்சிக்கிறோம் என்பதை பல முறை நம்ம அரசுக்கு சொல்லியிருக்கிறோம். ஆனாலும் அரசு இது போன்ற நடவடிக்கைகளில் கவனம் செலுத்தவில்லை. அதனுடைய விளைவு என்னன்னாக்கா, இப்போ 20 நாட்களாக சென்னைக்கு மாடுகள் வரத்து குறைந்து விட்டது. வாகனங்களை எடுத்து வர முடியவில்லை. என்னவோ இப்போ திருட்டுத்தனமாக எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. இப்போ நிறைய செய்திகள்லாம் நம்ம ஊடகங்கள்லாம் பார்க்குற போது கஞ்சா விற்கிறவங்க கூட பாதுகாப்போடு விற்கிறான்னு பார்க்குறோம். அபின்னு, கஞ்சா, சாராயம் விற்கிறவன், கள்ளச்சாராயம் விற்கிறவன், இவர்களெல்லாம் கூட பாதுகாப்போடு சுதந்திரமாக வியாபாரம் செய்கிறார்கள். ஆனால் மக்களுக்கு ஹை புரோட்டீன் என்று உணவு, சத்தான உணவான இந்த மாட்டிறைச்சியை மலிவு விலையில் கொடுக்கணுன்ற இந்த பிரச்சனை இருக்குது. சட்டப்படி காசு கொடுத்து வாங்கிட்டு வராங்க. அதை கூட இப்போ சில ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கடத்தி வந்தார்கள், ஆந்திராவிலிருந்து மாடுகளை கடத்தி வந்தார்கள், கடத்தல்காரர்களைப் போல. இவர்கள் வாங்கி வர மாடுகளுக்கு ரெசிப்ட் இருக்குது. இந்த ரெசிப்ட் காமிச்சா கூட அவர்களை தொடர்ச்சியாக இப்படி தான் சொல்கிறது. ஆனால் எஃப்ஐஆர்லலாம் அப்படிலாம் கடத்தல்காரர்கள்லாம் சொல்கிறதே கிடையாது. வாங்கி வந்தார்கள், அதுக்கான ரசீது கொடுக்குறோம். இப்போ அந்த சட்டத்தில் இன்னொன்று இப்போ புதுசாக இப்போ நம்முடைய உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க, சந்தையிலேயே டாக்டர்கள்லாம் வச்சுக்கணும், அந்த வெட்டினரி டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணிட்டு தான் அந்த மாடுகளை விற்பனை பண்ணணும்னு. இங்கே இதை நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் இந்த அரசு போடுகிற எல்லா விதிமுறைகளையும் கடைப்பிடிப்பதற்கு நாங்கள் தயார். ஆனால் அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதற்கான வேலைகளை செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு கடமை அரசாங்கத்துக்கு தானே இருக்கு. அரசு நடத்துகிற சந்தையில் டாக்டர் வைக்கணுங்கிறது ஒரு வியாபாரியுடைய வேலை இல்லை. வியாபாரி போய் ஒரு பொருளை வாங்க தான் முடியும். அது தரமான பொருளா இல்லையாங்கிறத அரசு, அந்த அரசு சந்தையில் ஒரு டாக்டரை நியமனம் செய்யணும். அது அரசாங்கத்தினுடைய வேலை, எங்களுடைய வேலை கிடையாது. இங்கே சென்னையில் ஃப்ரெஷ்ஷாக நம்முடைய மாநகராட்சி விதிகளின்படி சென்னைக்குள்ளே விற்பனை செய்கிற எந்த இறைச்சியாக இருந்தாலும் சென்னை மாநகராட்சியினுடைய அனுமதியோடு இங்கே வெட்டப்படுகிற, சென்னைக்குள்ளேவே வெட்டப்படுகிற இறைச்சியை மட்டும்தான் விற்பனை செய்ய வேண்டும் என்ற விதிகள் இருக்கிறது. ஆனால் இப்போ என்னன்னா, வெளி மாவட்டங்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் என்ன இறைச்சி கொண்டு வராங்கன்னு நமக்கு தெரியாது. அதை இன்னைக்கு விற்பனை செய்வதற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் என்பதுதான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. ரயிலில் இப்போது கூட என்ன பண்ணுறாங்க, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடு எடுத்துகிட்டு வந்தாங்க. உடனே அது ஒரு பிரச்சாரம், இது நாய் ஆடே கிடையாது, நாய் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் அந்த மாநிலத்தில் ஒரு அங்கே இருக்கிற ஆடுகளுடைய அளவு என்பது அது ஒரு வேறு மாதிரி இருக்கும். அது என்ன உண்மை நிலவரம் தெரியறதுக்கு முன்னாடியே ஊடகங்களில் அது நாயை இறைச்சியை கொண்டு வந்தாங்கன்னு ஒரு பெரிய பிரச்சாரம். அதுபோல் செத்து போன இறைச்சிகளை விற்பனை செய்கிறார்கள் என்பதெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தவிர்ப்பதற்கு தான் நாங்கள் சொல்லுகிறோம், இதை முறைப்படுத்துங்கள். இங்கே இருக்கிற வியாபாரிகள் யாரும் ஒன்றும் பெரிய கோட்டீஸ்வரர்லாம் கிடையாது. எல்லாம் வட்டிக்கு வாங்கி அங்கே போய் மாடு விலை கொடுத்து வாங்கிட்டு வந்து இங்கே விற்பனை பண்ணி அதுக்கு எவ்வளோ இரவு பகலாக அவங்க கண் விழித்து வியாபாரம் செய்கிறார்கள். அப்போ அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கின்ற வகையில் இப்படி போன்ற விதிகளை சுமத்தினால் எப்படி இங்கே மக்களுக்கு சத்தான உணவு இறைச்சி கிடைக்கும்? எங்களுடைய வியாபாரிகளுக்கு இன்று வரை தீர்க்கப்படாத ஒரு சந்தேகம் என்னன்னா, ரகுராம் சர்மா என்கிற இந்து அமைப்பு, அதாவது அவர் கௌரக்ஷா என்ற ஒரு நடத்திட்டு இருக்கிறார் திருவள்ளூர் மாவட்டத்தில். அவர் மீது ஏற்கனவே பல புகார்கள் இருக்கிறது. இது போன்ற கோர்ட்டினுடைய return of the property order எடுத்துகிட்டு போகும்போது துப்பாக்கியை காமிச்சு மிரட்டினவர். அவர் மீது நம்முடைய சங்கம் சார்பில் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவர் இந்த பக்கம் ஒரு 3-4 வருஷமாக ஆளையே காணோம். இப்போது திடீர்னு மீண்டும் அந்த ரகுராம் சர்மா திருவள்ளூர் மாவட்டத்தில் இது போன்ற வேலைகளில் ஆரம்பித்திருக்கிறார். என்ன அவருக்கும் காவல்துறைக்கும் இந்த ரகுராம் சர்மாவுக்கும் என்ன தொடர்பு? ஏன் தொடர்ச்சியாக காவல்துறை ரகுராம் சர்மா சொல்வதை மட்டுமே கேட்கிறார்கள்? நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய போராட்டத்திலும் சரி, அரசுக்கு கொடுத்திருக்கிற புகார் மனுவிலையும் சொல்லியிருக்கிறோம், எந்த காரணத்தை கொண்டும் தனியார் நிறுவனங்களிடம் மாடுகளை ஒப்படைக்காதீர்கள். எங்களுடைய வியாபாரிகள் அளவுக்கு அதிகமாக எடுத்து வந்திருந்தால், ஒருவேளை நீங்கள் வழக்கு போடுவதாக இருந்தால் நீங்கள் வழக்கு போட்டு அரசு காப்பகத்தில் அல்லது அரசு வெட்டினரி டாக்டர்ஸ் வச்சிருக்க வளாகத்தில் அவங்கக்கிட்ட தான் ஒப்படைக்கணும் என்று பலமுறை போராட்டங்கள் மூலமாகவும் எழுத்துப்பூர்வமாக கோரிக்கை மனுக்களும் நாம் கொடுத்திருந்தோம். ஆனால் தொடர்ச்சியாக ஆரம்பாக்கம் காவல்துறையினர் அந்த ரகுராம் சர்மாவிடம் மட்டும்தான் ஒப்படைக்கிறார்கள். அவருக்கும் அந்த அங்கே இருக்கிற காவல்துறையிற்கும் என்ன விதமான தொடர்பு?
ஒன்று. இன்னொரு கும்பல் இப்போ வந்து சேர்ந்துருக்காங்க. ஆந்திராவில் ராஜேஷ் நாயுடு, இங்கே ரகுராம் சர்மா. இப்போது புது இன்னொரு ஒரு குழு வந்து கவரப்பேட்டையில் ஒரு அலுவலகம் வச்சுருக்காங்க. அது திருமுருகன் டிராவல்ஸுங்கிற பேரில் வைத்திருக்கிறார்கள். இவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒட்டன்சத்திரத்தில் மாட்டு வியாபாரிகளாக இருக்கிறவர்கள். மாட்டு வியாபாரிகள் எப்படி டிராவல்ஸ் நடத்துகிறாங்கன்றது நமக்கு தெரியல, அது என்னவா போகட்டும். ஆனால் இப்போ என்னென்னா, அந்த திருமுருகன் டிராவல்ஸில் ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கனை வந்து காமிச்சா போலீஸ் வந்து பிடிக்காது அந்த வாகனத்தை. டோக்கன் இல்லைன்னா போலீஸ் வந்து பிடிக்கும். இது என்ன மாதிரி சிஸ்டம்? இது எந்த சட்டத்தின் மூலமாக காவல்துறை இதை பின்பற்றுகிறார்கள்? எந்த உயர் அதிகாரியுடைய உத்தரவின் பேரில் நம்முடைய காவல்துறை அதிகாரிகள், கவரப்பேட்டையை சேர்ந்த காவல் சரகத்தை சேர்ந்தவர்கள், ஆரம்பாக்கத்தை சேர்ந்த காவல் சரகத்தை சேர்ந்தவர்கள் இதை எந்த உயர் அதிகாரியுடைய உத்தரவின் பேரில் இதை பின்பற்றுகிறார்கள் என்பது எங்களுடைய கேள்வி. இங்கே யாரும் வந்து திருட்டுத்தனமாக எடுத்துகிட்டு வர்றது பொருள் கிடையாது. எல்லாருமே வியாபாரத்துக்காக காசு கொடுத்து வாங்கிட்டு வர பொருளை இப்படி மாமூலுக்காகவே ஒரு டோக்கன் போடுற சிஸ்டம் வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் இது எந்த விதத்தில் நியாயம்? காசு கொடுக்காதவன் மேலே வழக்கு போடுவது. இப்படி சென்றால் தமிழ்நாட்டில் மாட்டு இறைச்சி எப்படி கிடைக்கும்? அந்த அந்த தொழிலை மட்டுமே இருக்கிற லட்சக்கணக்கான வியாபாரிகளும் தொழிலாளர்களும் அவருடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்காதா? ஏன் நீங்கள் பெரிய லஞ்சத்தை ஒழிக்கணும், அதை ஒழிக்கணும்னு எல்லாம் போர்டெல்லாம் போடுற ஒவ்வொரு அரசு ஊழியர்களும் காவல்துறையினரும் இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்து கேட்கவே மாட்டிங்களா? உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாகவே இருக்காதா? இப்படிப்பட்ட வேலைகள்லாம் செய்கிறாங்களே, இந்த துறையினுடைய பேர் கெட்டு போகாதா? ஏன் இதை பற்றி திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக இது போன்ற பிரச்சனைகள் வருகிறது? மதுரை ஹைகோர்ட்லேயும் ஒரு வழக்கு போட்டிருக்கிறார்கள். இப்போ சமீபத்தில் திருப்பத்தூரில் ஒரு 3 பேர் போய் மிரட்டி காசு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ காவல்துறை அவர்கள் கைது செய்து சிறைக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் மாடுகளை பிடித்து கொண்டு பணம் கேட்டார்கள், லஞ்சம் கேட்டார்கள் அப்படின்னு. ஆனால் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற போலீஸ் மட்டும் இப்படிப்பட்ட அக்யூஸ்டுகளுக்கும் மிரட்டல்வாதிகளுக்கும் இந்து சனாதன கும்பலுக்கும் சாதகமாக நடந்து கொள்வதனுடைய நோக்கம் என்ன? இதுதான் புரியாத புதிராக இருக்கிறது. ஆக இது போன்ற வேலைகளை செய்யணும். இன்னும் சொல்ல போனால் ஒரு கும்பல் திமுகவினுடைய அமைச்சர் பேரை சொல்லிக்கொண்டு ஏமாற்றி வருகிறார். எங்களுக்கெல்லாம் அதில் நம்பிக்கையே கிடையாது. உண்மையிலே அமைச்சருக்கு அதுக்கு தொடர்பு இருக்கா இல்லையான்றதெல்லாம் நான் அந்த பேரையெல்லாம் சொல்ல விரும்பவில்லை. ஏன்னால் அது முழுமையாக எந்த விவரமும் தெரியாத போது அதை நான் சொல்லவில்லை. ஆனாலும் இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக சொல்லுகிறேன். திமுக அமைச்சர் பேரையும் திமுக எம்எல்ஏ பேரையும் அவர்களெல்லாம் உடந்தையாக இருக்கிறார்கள் என்று வெளிப்படையாக காவல்துறையைச் சேர்ந்த சில அதிகாரிகளும் மற்றவர்களும் பேசிக்கொள்கிறார்கள். இது உண்மையா பொய்யா என்பதை சம்பந்தப்பட்ட காவல்துறையினரும் அல்லது அரசும் தான் அதுக்கு வந்து சொல்லணும். அதில் வந்து ஆத்தென்டிக்காக எந்த விவரமும் கிடையாது. பரவலாக அங்கே பேசப்படுகிற செய்தியை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். ஆக இதற்கெல்லாம் உண்மையிலேயே அமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்கிறாரா, எம்எல்ஏ சம்பந்தப்பட்டிருக்கிறாரா? இந்த 3 பேரும் கேடி என்கிற வெங்கடாச்சலம், அவருடைய மைத்துனர் ராஜா, இன்னொருவர் பிசி தங்கம் என்கிற இவங்க 3 பேர் தான் அந்த திருமுருகன் டிராவல்ஸுக்கு உரிமையாளர்கள் என்று சொல்கிறார்கள். இவர்களும் ரகுராம் சர்மா, ஆந்திராவில் இருக்கிற ராஜேஷ் நாயுடு, இவர்கள் 3 பேரும் கூட்டணி வைத்துக்கொண்டு அங்கே ஆந்திராவிலிருந்து எந்தெந்த வாகனம் புறப்படுகிறது என்பதை ரகுராம் சர்மாவுக்கும் கேடி வெங்கடாச்சலத்துக்கும் சொல்லுவார்களாம். இவர்கள் இங்கே இருக்கிற போலீஸுக்கு தகவல் கொடுத்து எந்த வாகனத்தை பிடிக்கணும், எந்த வாகனத்தை பிடிக்கக்கூடாது என்பதெல்லாம் இவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்களாம். அதன் மூலமாக தான் இங்கே எல்லா செயல்களும் கவரப்பேட்டையில் இருக்கிற கவரப்பேட்டையிலிருந்து ஆரம்பாக்கத்தில் இருக்கிற காவல்துறையினர் இதை பின்பற்றுகிறார்கள். கூடவே இதற்கு உடந்தையாக இப்போது இருக்கிற எஸ்பி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்பி கிட்ட நாம் பலமுறை தொடர்பு கொண்டோம். எதுக்கு அவர்கிட்ட நம்மக்கிட்ட அனுமதியும் அவர் நேரில் சந்திப்பதற்கான அனுமதியும் கிடைக்கல. ஃபோனில் தொடர்பு கொண்டாலும் பேசுவதற்கும் இல்லை, சரியான தகவலும் இல்லை. ஆகவே அதனால தான் இதை காணொலி மூலமாக இந்த செய்தியை சம்பந்தப்பட்டவர்களுக்கு சொல்லுகிறோம். இது உண்மையா பொய்யா என்ன என்பதை அரசு தான் விளக்க வேண்டும். இப்படியே நீடித்தால் இது மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு வழிவகுக்கும் என்பதையும் அரசின் கவனத்திற்கும் காவல்துறைக்கும் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம்.